ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா. திருப்புகழ் 866 பஞ்சு நிறத்தில் பதமாதர் என்ற பாடல். பஞ்சு சேர் நீரத்து பதமாதர் பங்கமா தொங்கு படியாமல், பஞ்சு சேர் நிறத்து பதமாதர் பங்கமா தொங்கு படியாமல், செஞ்சு சொல் சேர் சித்திர தமிழாலும், செஞ்சு சொல் சேர் சித்திர தமிழாலும், செம்பொன்னார் வார்த்தை பெறுவேனோ, செம்பொன்னார் வார்த்தை பெறுவேனோ, செம்பொன்னார் வார்த்தை பெறுவேனோ. பஞ்சமா பாகத்து பெருந்தேவர், பஞ்சமா பானத்து பெருந்தேவர், பங்கில் வாசித்து குமரேசா, பங்கில் வாசித்து குமரேசா, குஞ்சுவேல் புறத்து தனை நோயா, குஞ்சு நீர் வெற்பு தன நோயா, கும்பகோணத்தில் வாழும் பெருமாளே, கும்பகோணத்தில் வாழும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சி எம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 526 பஞ்சுசேர் நிறுத்த பதமாதர் என துவங்கும் கும்பகோணம் திருப்புகழ். கும்பகோணத்தில் குடமூக்கு கும்பேஸ்வரர் கோவில், குடந்தை கீழ்கோட்டம் நாகேஸ்வர சுவாமி கோவில், குடந்தை காரோணம் சோமேஸ்வரர் கோயில் ஆகியவை தேவார பாடல் பெற்றவை. கும்பேஸ்வரர் மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகையுடன் அருள்பாலிக்கிறார். இங்கு ஆறு முகங்களும் ஆறு கரங்களும் கொண்டு கார்த்திகேயன் எனும் திருநாமத்துடன் வள்ளி தேவசேனை சமேதராக நின்ற கோலத்திலே முருகன் காட்சியளிக்கிறார். நாகேஸ்வரர் கோயிலில் அறுமுகப் பெருமான் சந்நிதி சிறப்பாக இருக்கிறது.
பஞ்சுசேர் நிறுத்த பதமாதர், பஞ்சுக்கு ஒப்பானதும் நடனம் செய்வதுமான பாதத்தை உடைய மாதர்களின் பங்கமார் தொங்கிற் படியாமல், பாவம் அல்லது குற்றம் நிறைந்த உடம்பு தோலிலே நான் படியாமல், செஞ்சொல் சேர் சித்திர தமிழால் உன், செம்மையான சொற்கள் அமைந்துள்ள சித்திர தமிழால் அழகிய தமிழால் உன்னுடைய செம்பொன் ஆர்வத்தை பெறுவேனோ, செம்பொன்னுக்கு ஒப்பான அன்பை பெறமாட்டேனோ. பஞ்சபாணத்தர் பொரு தேவர், ஐந்து மலர்பானங்களைக் கொண்டு மன்மதனை பொருது அழித்த தேவர் சிவபெருமானது பங்கில் வாழ் சக்தி குமரேசா, இடது பாகத்திலே வாழ்கின்ற பராசக்தியின் குமரனாம் தலைவனே. குஞ்சரி வெற்பு தன நேயா, யானை ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தேவசேனையின் மலை போன்ற கொங்கையை விரும்புபவனே. கும்பகோணத்திற் பெருமாளே, கும்பகோணத்திலே வீற்றிருக்கும் பெருமானே, செம்மையான சொற்கள் அமைந்துள்ள அழகிய தமிழால் உன்னுடைய செம்பொன்னுக்கு ஒப்பான அன்பை பெறமாட்டேனோ.